உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் நான்கு பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் தான் உங்களை லைஃப்பை டிசைடிங் ஃபேக்டராக இருக்கார். நாலாம் இடம் என்பது வீடு, மாடு, மனை. நாலாம் வீடு என்பது உயர்கல்வி, உயர் பதவி. நாலாம் வீடு என்பது கௌரவம். உங்களை எந்த தொழிலுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், நீ இந்த வேலையை செய்ய மாட்ட, உனக்கு இதை செய்ய சாமர்த்தியம் இல்லை என்று சொன்னார்களோ அவர்கள் முன்பே நீங்கள் அந்த வேலையை செய்து காட்டுவீர்கள். அதான் உங்க சாமர்த்தியம். பதினொன்று கூடையவன் பாதகாதி பதினொன்று கூடையவன் அப்படின்னா உங்கள் மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள், புதிய நண்பர்கள், நண்பர்களால் கிடைக்கக்கூடிய கௌரவம் போன்றவையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நான்கு பதினொன்று கூடையவர் உங்களுக்கு கடகராசிக்கு இப்போ சுக்கிரன். அப்போ என்ன ஆகும்னா புதுசு புதுசாக லேண்டு லேண்டாக வாங்குவீங்க, நிறைய நிறைய லேண்டு வாங்குவீங்க. உயர்கல்வி, உயர் பதவியெல்லாம் சிறக்க போகுது, எல்லாம் பண்ணுவீங்க. நாலு பதினொன்று கூடிய உச்சம் எனும் போது கௌரவம் அதிகமாகும், சோசியல் ஸ்டேட்டஸ் அதிகமாகும். உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது, சூப்பராக பண்ணுவீங்க. அதே நேரத்தில் ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியன் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது மனைவி வழி வருமானம். எனக்கு ஒன்றும் லேண்டு பெருசாக இல்லை சார், என் ஒய்ஃபுக்கு வர வேண்டிய லேண்டு மட்டும் கோர்ட்டு பிரச்சனையில் மாட்டின்னு இருக்கு, அது வருமா? கண்டிப்பாக வரும். இந்த மாதம் வரும். இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களால் வரக்கூடிய பணங்கள், எங்கள் ஒய்ஃபோட அப்பா வந்து எனக்கு இது மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காரு, இது பண்ணுறேன்னு இருக்காரு, இது பண்ணுறேன், எல்லாம் கிடைக்கும், பிரமாதமாக கிடைக்கும். அதே மாதிரி நாலு பதினொன்று கூடியவர் சுக்கிரன் என்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யாரெல்லாம் படம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் வந்து மீடியாவில் வந்து நீங்கள் ஒரு குறும்படம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, பெரிய படம் எடுக்கணும்னு, எல்லாம் செட்டிலாம் எல்லாம் சரியாகும். நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் உச்சமாகும் பொழுது சினிமா படம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். தகுந்த ப்ரொடியூசர், நல்ல கதை வச்சிருக்கேன் குருஜி, ஒரு ப்ரொடியூசர் மட்டும் எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறான், கவலைப்படாத, உங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைக்கும். ஓடிக்கிட்டே இருப்பீங்க, Run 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 run. மூன்று கூடிய முயற்சிக்கு உடைய அதிபதி ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியனோடு சேரும் பொழுது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். முயற்சிகளில் ஒரு மாஸ் பண்ணுவீங்க. நான் கை நிறைய விதைகளை கொண்டு வருகிறேன், இந்த விதைகளில் பாதி விதைகள் கீழே விழுந்து செத்தனவாம்.
பிள்ளைகளை கவனியுங்கள், நான் சொல்றதை கவனமாக கேளுங்க. கை நிறைய முயற்சி எனும் விதைகளை கொண்டு வருகிறேன். சில விதைகள் கீழே விழுந்து செத்தன, சில விதைகளை பறவைகள் கொத்தி தென்று எச்சமிட்டன, சில விதைகள் ஆழமற்ற பாறைகளுக்கு நடுவே சிக்கி மாண்டு போயின, சில விதைகள் முள்காட்டிலே எரு முள்ளில் குத்தி இறந்து போயின, சில விதைகள் மட்டும்தான் விளைநிலங்களில் விழுந்தது, விழுந்ததெல்லாம் விளைந்தது. ஐந்து ஐநூறு ஆனது, ஐநூறு ஐயாயிரம் ஆனது. நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் எங்கு சென்று பணிபுரிந்தால் நமக்கான அங்கீகாரம் கிடைக்குமோ அங்கு சென்று பணிபுரியுங்கள். இதை மனசுல வச்சுக்கணும். தட்டினால் திறக்கப்படும்னா ஒரு காலம், நான் தட்டினாலும் திறக்காது. நம்ம கம்பெனியில் பொங்கலும் சுண்டலும் தான் நமக்கு சம்பளம்னா அப்போ வேற கம்பெனிக்கு போயிட்டே இருக்கணும். உங்களை யாரும் கஷ்டப்பட சொல்லலை. நம்ம நினச்சிக்கிறோம் கோயிலில் இருக்கிற பொம்மை மாதிரி நாம் இல்லை என்றால் கோ இந்த கோயில் இடிஞ்சு விழுந்துரும்னு. கிடையாது. எந்த பொம்மை இல்லை என்றாலும் கோயில் நிலைத்து நிற்கும். இதை தயவு செய்து புரிஞ்சுங்க. கோயிலில் இருக்கிற பொம்மை இல்லைன்னா கோயில் கீழே விழுந்துராது. கோயில் இன்னைக்கும் கோயில் தான். இந்த பொம்மைக்கு ஒரு நினப்பு, நம்ம விழுந்துட்டா நம்ம போயிட்டா அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம கம்பெனி நம்ம போகலன்னா கம்பெனிலாம் இழுத்து மூடிடுவாங்க. தம்பி ஒன்றுமா ஆகலை
என்ன சார்? சார் போயிட்டுருக்கு சார். நாலு இருபத்தஞ்சி தான் வந்திருக்கு.
அப்படியா? சரி ஓகே.
ஆமாம்மா.
அப்போ நம்ம தான் நினச்சிக்கிறோம். என்ன நினச்சிக்கிறோம்? நம்ம போகலைன்னா கம்பெனிலாம் நின்று போய்டுன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம போனாலும் போகாட்டியும் கம்பெனி ஓடும். ஸோ நான்கு பதினொன்று கூடிய உச்சம் படும் பொழுது உயர்கல்வி உயர் பதவி என்பது சாத்தியமாகிறது. ரெண்டு கூடியவன் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது அந்நிய தொடர்புகள் ஏற்படுகிறது. வெளிநாட்டு விஷயங்கள்லேருந்து பணம். நான் ஒரு கோகனட் ஆயில் தயாரிக்கிறேன் சார், வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன். பேரிச்சம்பழம் தயாரிக்கிறேன், வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட், என்ன வேணால் பண்ணுங்க. நீங்கள் வெளிநாட்டு வர்த்தகங்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பணம் தரக்கூடிய விஷயமா இருக்கும். சில பேர் வெளிநாட்டிலே கம்பெனி ஆஃபீஸ்லாம் ஆரம்பிப்பீங்க. ஆஃபீஸ் ஆரம்பித்து வெளிநாடுகள்லேயே அங்கேயே ஒரு ஸ்தாபனம் மாதிரிலாம் பண்ணுவீங்க. கடகராசிக்காரர்களுக்கு இதை விட சிறப்பான ஒரு நேரம் என்று எதுவும் இல்லை. என்னதான் அஷ்டமசனி உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணாலும் சுக்கிர பகவான் உச்சமடைந்து அதெல்லாத்தையும் டாலரேட் பண்ணிடுறாரு. எல்லாம் சரியாகும். All is well. நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்க சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.